நிறைய பேர் இந்த இடத்துல வலிச்ச உடனே ரைட் சைடில் வலிச்சாலும் சரி, லெஃப்ட் சைடில் வலிச்சாலும் அது செஸ்ட் பெயின் நினச்சிக்கிறாங்க. பர்டிகுலர்லி லெஃப்டில் வலிச்சதுன்னு வச்சுக்கோங்க, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்குதுன்னா அதை எக்ஸாக்டாக ஹார்ட் டிசீஸ் நினச்சிட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் எல்லாம் எடுக்கிறது பண்ணுறாங்க. இப்படி இந்த இடத்துல வலிச்சா அது ஹார்ட் ட்ரபிள் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து ஒரு மித். அந்த மாதிரி நினைக்க வேணாம். அது உங்களுக்கு ஒரு இடத்துல வலிச்சா ஒரே வலிதான்னு உங்களுக்கு தெரியாம தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த விரல் நுனியில வலிக்கும், ஆனால் நரம்பு இங்கிருந்து வரும், சர்வைக்கல்னால வலிக்கும். கால் விரல்ல வலிக்கிறப்ப சர்வைக்கல்லேருந்து பிரச்சனை வந்ததா இருக்கும். சர்வைக்கல்ல ஒரு மேலே மாடியிலேருந்து உளுந்து போன் கட்டாகி நரம்பு கட்டாயிருச்சுன்னா சர்வைக்கல்ல கட்டானதுக்கு கை கால் ரெண்டுமே வராமல் போகும். அப்போ கால் வராமல் போகிறப்ப கால்லையே தான் பிரச்சனைன்னு நினைப்பீங்களா? அது மாதிரி செஸ்ட்டில் பெயின் வந்தால் செஸ்ட்லேயே தான் பிரச்சனை, செஸ்ட் பக்கத்தில் இருக்க ஹார்ட்டில் தான் பிரச்சனைன்னு ஏன் நினைக்கிறீங்க? ஹார்ட்டில் அப்படிப்பட்ட சிம்டம் வெரி ரேருங்க. ஸோ இது வந்து மோஸ்ட் காமனாக சர்வைக்கல்ல இருந்து கழுத்துலேருந்து வர்ற வலியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வலிக்கிற வலி மோஸ்ட் காமன் சர்வைக்கல்லேருந்து வர்ற வலி. இந்த இடத்துல வலிக்கிற வலி இந்த மேலே குத்துனா வலிக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ சைடில் வலிக்கிறது, இந்த ரிப்ஸில் வலிக்கிறது, இல்லை ஸ்டர்னமில் வலிக்கிறது, காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க, inflammation of the ribs or sternum. இது வந்து இன்ஃப்ளேம் ஆகி இந்த இடம் பூரா வலிக்குது. இதோட அசோசியேட்டடாக ஒரு அண்டர் ஆர்மு, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸில் வலி, தலை சுத்துறது, கிடினஸ், அப்புறம் வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா, அப்புறம் இம்பேலன்ஸு, அதுக்கப்புறம் வந்து காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, அப்புறம் தாடியில், மூஞ்சில், பல்லில், கண்ணுல எல்லாம் வலி. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சர்வைக்கலோட சிம்டம், மோஸ்ட் காமன் சிம்டம். சர்வைக்கல்னா என்ன? Spinal cord. Spinal கார்டில் சர்வைக்கல், தொராசிக், லம்பார், சேக்ரம்னு இருக்கு. அந்த சர்வைக்கல்ல ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, ஜவ்வு தொத்துறது, இல்லைன்னா வந்து எலும்பு தேய்மானம் ஆகிறது, இடைவெளி கம்மியாயிருது, இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ட்ரபிள்னால தான் இந்த மாதிரி வலி வருது. அதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் படி சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆனாலும் வருது, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த கண்டிஷன்ஸ் தான் இந்த மாதிரி பெயின் எல்லாம் மோஸ்ட்லி கொடுக்குது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணால் போதும், கண்டிப்பாக சரியாகும். இப்போ செஸ்ட் பெயின் சரியாகிறதுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸும் ஒரு நெக்குக்கும் ஷோல்டருக்குமான எக்ஸசைஸும் நான் படுத்துட்டு செஞ்சு காட்டுறேன். படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸில் நல்லாவே பெயின் குறையும். உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸும் இருக்கும், பட் படுத்தா ரிலாக்ஸும் ஆயிக்குவீங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் குறையும். அதனால நான் படுத்துட்டு சொல்லித்தரேன். இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ஷோல்டர் ரெண்டும் இருக்கிற அகலத்துக்கு பாதம் ரெண்டும் வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ப்ரீத்திங் எக்ஸசைஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 6 கவுண்ட்டுக்கு உள்ளே இழுப்பேன். இன்ஸ்பிரேஷன் வயிறு வரைக்கும் இழுப்பேன். டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங், not chest வரைக்கும், வயிறு வரைக்கும் டீப்பாக. அடுத்த 6 கவுண்ட்டு ஹோல்டு பண்ணுவேன் வயிறில் மூச்சை. அடுத்த 9 கவுண்ட்டு வெளியில் விடுவேன். ஏன் 9 கவுண்ட்டு எக்ஸ்பிரேஷன்னா, உள்ள ரெசிடியல் வால்யூம்னு ஒரு கெட்ட காற்று இருக்கும், அதெல்லாம் வெளியில் போகட்டும்னு. இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்க்கு பேர் diaphragmatic breathing or box breathing exercise. இது கண்டிப்பாக செஸ்ட் பெயினை குறைக்கவும், ரிலாக்ஸாக இருக்கவும், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறையவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக் பெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பேச முடியாது மூச்சு இழுக்கிறப்ப. ஆனால் நான் விரலை ஃபஸ்ட்டு 6 கவுண்ட் காட்டுறப்போ உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த 6 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்த 9 கவுண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறேன்னு அர்த்தம். 1, 1.
It says Prema ma'am, I called you. You can go now. You can
Oh, restroom, restroom. Okay, ma'am. Thank you. Bye, ma'am. Saravanan sir கிட்ட சொல்லிடுங்க.
2.
Saravanan sir.
3.
Say, Vinay. No, that she was Prema. She was about to leave, that's why she called you.
So இந்த மாதிரி மொதல் 6 கவுண்ட் உள்ளே இழுக்கிறது, அடுத்த 6 கவுண்ட் ரிலாக்ஸு, அடுத்த 9 கவுண்ட் வெளியில் விடுறது. அதை தவிர இன்னொரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கையை கோர்த்து பின்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10, கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. அது மாதிரி second time 1 2 3 4 5 6 7 8 9 10, second time 1 2 3 4 5 6 7 8 9 10, third time 1 2 3 4 5 6 7 8 9 10, relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை பண்ணணும். முதல் செஞ்ச ப்ரீத்திங் எக்ஸசைஸும் 7 தடவை. இங்கே நான் 3 தடவை செஞ்சு காட்டினேன். இந்த மாதிரி 7 தடவை பண்ணி வலியை குறைச்சிக்கோங்க. இது மட்டும் எக்ஸசைஸ் இல்லை, இதில் நிறையா இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அது பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகணும், இதை நினச்சி கவலையே படக்கூடாதுன்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.